அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் TN Driver Ibrahim. அன்புள்ள நெஞ்சங்களே, நம்ம அடுத்த ட்ரிப்பு வந்து இப்போ மதுரை ஏர்போர்ட்டு பக்கத்தில் வந்து சோளங்குருணிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் போகிறோம். நமக்கு 2 வருஷமாக அவர் சப்ஸ்கிரைபராக இருக்கார். அவங்க ரொம்ப நாளாகவே எனக்கு அழைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவரை வந்து நம்ம வெளிநாடுக்கு எடுக்கிற ஒரு முடிவில் இருக்கோம். அவர்கிட்ட ஒரு லைசன்ஸ் இருக்குது. அதனால் அவர் நம்ம கமாண்ட்ஸில் வந்து ஜாயின் பண்ணார். அதனால் நம்ம அவரை வந்து அவர்களுடைய வேண்டுகோள் படி நம்ம வந்து அவரை போய் சந்திக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம ஊர்லேருந்து 180-200 கிலோமீட்டர் வரும். வாங்க, மற்றது அந்த கிராமத்தில் போய் நம்ம என்னென்னு பார்க்கலாம். நீங்களும் வாங்க. நம்ம தூத்துக்குடி மதுரை ஹைவே இதுவரை 100 கிலோமீட்டர் வந்திருக்கு. அவங்க வீட்டுக்கு வந்து 180 கிலோமீட்டர் காட்டுது. அதனால் 180 கிலோமீட்டர் பாக்கி இருக்குது. கடுமையான வெயில். இங்கே வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது, சரியான வெயில். அதனால் நம்ம ஒரு கரும்புச்சாறு குடிக்கலான்னு நல்ல ஒரு இடத்துல ஒரு கரும்புச்சாறு கிடச்சிது. 2-3 கரும்புச்சாறு குடிச்சாச்சுன்னா ஒரு 80 கிலோமீட்டர் பாஸ் ஆகலாம் இங்கேருந்து. வைங்க. இதோ அடிக்கிற வெயிலுக்கு 3 குடித்தாலும் காணாது, 4 குடித்தாலும் காணாது. என்ன பண்ணுறது? ஒரேடியாக அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா வயிற்றையும் கலக்கிடக்கூடாது, அதையும் பார்க்க வேண்டியிருக்கு ட்ராவலிங் பண்ணுறதுனால.
இந்த ஏரியாவில் என்ன மோர் கம்பங்கூழ்லாம் கிடைக்காதா?
அது கோயில்பட்டி கிடைக்கும் சார்.
ஆ, கோயில்பட்டி போகணும் என்ன? ஃபுல்லாக கரும்பு சாறு தான் அந்த ஏரியா.
இந்த ஏரியா பூரா கரும்பு சாறு.
அது நல்லது தான் உடம்புக்கு.
ஆ?
உடம்புக்கு அது நல்லது தான். இதை விட நல்லது அந்த
மோர், கம்பங்கஞ்சி.
கம்பங்கஞ்சி.
நல்லா இருக்கும்.
நம்ம ஏரியா ஃபுல்லாக தான்.
அதான், நீ எந்த ஏரியா?
நான் நம்ம தூத்துக்குடிலேருந்து காயல்பட்டினம்.
காயல்பட்டினம்.
ஆமாம்.
சரி சரி.
மதுரை பக்கத்தில் நமக்கு ஃப்ரெண்டு ஒரு ஆளாக பார்க்க போகிறேன்.
அப்படியா? மதுரை பக்கத்தில்.
ஆமாம்.
வண்டியிலே போகிறோங்க சார்.
ஆமாம், நான் வந்து டிரைவராக இருக்கேன். எனக்கு ஒரு தடவை இந்த கோயம்புத்தூர் பஸ்ஸில் போயிட்டு வந்த பாடு எனக்கு தான் தெரியும்.
அதான்.
அது புதுசு இல்லையா, அதனால பஸ்ஸில் போய் ரொம்ப வந்து ஆமாம்.
அது வண்டி புது வண்டி தான். அப்படியா?
தங்கச்சி மருமா பையன் மருமகன்ட அவர் கொழு.
இருந்தீங்களா? ராணுவத்தில் இருந்தீங்களா?
என்னண்ணே?
நீ டிரைவரா?
ஆமாம்.
சரி சரி.
நான் அங்கே வெளிநாட்டில் டிரைவராக இருக்கேன்.
ஆ, வெளிநாட்டு.
எனக்கு அதில் போனால் தான் சுகமாக இருக்குது.
ஆ?
வண்டியில் நானே ஓட்டிட்டு போனால் எனக்கு சுகமாக இருக்குது.
யோகமாக இருக்கு.
பஸ்ஸில் போய் உட்காந்துட்டு போய் ரொம்ப எனக்கு இந்த லூஸ் மோஷனு அதிகமாயிடுச்சு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வரேன். அப்போ அந்த பஸ்ஸில் போகும்போது ஹீட்டு ஒத்துக்கொள்ளலை. ரொம்ப கஷ்டப்பட்டேன் 4 நாள்.
சரி.
இப்போ நான் இவ்வளோ தூரம் வண்டியை பிடிச்சிட்டு வந்திருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகலை.
நீங்கள் நல்லா இருக்கீங்க.
வயிற்ற கலக்கல்ல ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த செட்டிங் பாடி அப்படி ஆகி போச்சு.
அப்படி ஆகி போச்சு. சரி சரி.
ஆமாம், எல்லா இடமும் இல்லை. இப்போ மெட்ராஸ் அங்கே எங்கே போகிறதா இருந்தால் நம்ம ட்ரெயினில்.
சார், இது எப்போ போட்டியா? ஆ, என்ன வண்டி பேர் சார்?
இது பல்சர் 150.
150.
ஆமாம்.
அது இப்போ ஒன்றரை ஒன்றே முக்கால் இருக்கு, ஒன்று 60.
ஆமாம்.
ஆ?
ஆமாம், இல்லை, இது வந்து 1.46, 47.
ஆ, 1.46.
ஆமாம்.
நீங்கள் இவ்வளோ உயரமாக இருக்கீங்களா? ராணுவ வீரராக சேர்ந்துருக்க வாய்ப்பு நிறையா இருக்கு. எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு, ஏன் சேரல?
அதாவது நான் உயரமா இருக்கேன், நான் ராணுவத்தில் போய் சேரல வைக்கிறீங்க.
ஆமாம்.
என்ன?
சேர இன்னும் இல்லை, இதுக்கு முன்னாடி சேர்ந்துருக்கணும்னு.
அதாவது அது வந்து நம்ம நாட்டை நம்மளையும் ஒரு பாதுகாக்குறாங்கன்னா இறைவனுக்கு அடுத்தால அந்த நாட்டுக்குள்ள எவனும் தீவிரவாதிகள் ஊடுருவாம அவங்க காப்பாத்துறாங்க. அது நல்ல வேலை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்னை பொறுத்தவரையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கேட்கல இதை. நான் டிரைவரா இருக்கிற காலத்துல கேட்டாங்க, இவ்வளவு வளர்த்தியா இருக்கேன், நீ போலீஸ் போலாமே, அது போலாமே, இது போலாமேன்னு. இந்த அளவுக்கு என்னால நன்மை செய்ய முடியுமா அதுல இருந்தா? ஒரு போலீஸ் துறையிலே நான் இருக்கேன். எனக்குன்னு ஒரு நன்மை, ஒரு நாலு பேருக்கு உதவி பண்ணணும், நாலு பேர் நம்மள மாதிரி இருக்கணும்னு அது வருமா?
வராது.
வருமா?
வராது, வராது.
தெரியுதா?
வராது.
அப்போ கடவுள் யாரை எங்க என்ன எப்படி எப்படி வைக்கணும்னு வச்சிருக்கான்.
வச்சிருக்கேன்.
அதனால என்ன இந்த வழியிலே இப்படி விட்டான். நீங்க கேட்ட கேள்வி சரியான கேள்வி.
ஆமா.
நானும் உங்களுக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டேன். என்னுடைய எண்ணப்படி கடவுள் என்ன எழுதினானோ அதுபடி.
அதுபடி நடக்கும்.
ஆமா, என்னால நாலு பேருக்கு உதவி, அவங்கனால எனக்கு உதவி, அப்படியே என்னை படைச்சு அப்படியே விட்டுட்டான். அதனால அந்த துறையில நான் இருந்திருந்தா இதை கண்டிப்பா செய்திருக்க முடியாது.
நீங்கள் கடமை தான் பார்க்க வேண்டியிருக்கும்.
அவ்வளோதான். அந்த கடமையை மட்டும் தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
எனக்குன்னு கூட ஒரு நன்மையை நான் சம்பாதிக்க முடியாது, முடியவே முடியாது.
முடியாது முடியாது.
புரியுதா?
அந்த காக்கி சட்டை உடைய கடமைன்னு ஒன்று இருக்குல்ல, அதைத்தான் நீங்க உணர பண்ண முடியும்.
ஆமா, அதைத்தான் பண்ண முடியும். அதுல உட்காந்துக்கிட்டு நான் தப்பு கூட பண்ணலாம்.
ஆமா, ஆ புரியுது புரியுது.
புரியுதா இல்லையா? தப்பு பண்ண முடியாதா?
அதெல்லாம் பண்ணலாம்.
வேற என்ன?
ஆ பண்ணலாம், நிறைய வாய்ப்பு.
எத்தனை இது யூடியூப் சேனல்ல பார்க்கணும், நம்ம டிவியில பார்க்கோம்.
ஆமா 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 ஆமா
அப்போ அந்த தப்புக்கும் நான் ஒரு பெரிய பாவமாயிடுறேன்.
ஆமா
பல பேருடைய கர்மாவும் என் மேல வந்துடும்.
வந்துடும்.
அதனால கடவுள் என்ன இப்படியே வச்சுட்டான்.
ஆ
அதனால நம்ம இன்னும் ஒரு மாசம் லீவு முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சரி, ஆ வாங்கிக்க வாங்கிக்க.
ஓகேவா? ரொம்ப நன்றியா.
சரி.
அதாவது ட்ரிப்பு மீட்டர் 188 கிலோமீட்டர் விழுந்திருக்கு அவர் வீட்டுக்கு. வீடு இன்னும் உள்ளதான் இருக்குன்னாரு. இன்னும் இப்போ வந்துகிட்டு இருக்காரு. எல்லாமே புளிய மரம் தான், கம்ப்ளீட்டாக புளிய மரம். அவர் அங்கே ஒய்ஃபு வீட்டில் இருந்து இதான் அம்மா வீடு, அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்கிறாரு. நான் அதான் இங்கே நிற்கிறேன்ட்டேன். ஃபோன் பண்ணக்கு லொக்கேஷன் போட்டார், கரெக்டாக வந்துட்டேன். நான் ஒரு 5 நிமிஷம் நான் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நான் வாரேன்ட்டாரு. பார்க்கலாம் என்னன்னு. நல்ல அருமையான ஊராக இருக்குது. கிராமம்தான். அருமையான ஒரு வெயிலினுடைய தாக்கம் தெரியல. வரும்போது கொஞ்சம் லைட்டாக ஒரு மழை இருந்தது. புரியுதா? நார்மல் ஸ்பீடு 80 85 அப்படியே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இறைவன் நாட்டத்தோடு வந்தேன். நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேன். நான் வந்துக்கிட்டு இருக்காரு, பார்ப்போம்.
இந்த வண்டி சவுண்டு கேட்குது.
ஏய், எப்படி இருக்க?
பாய் எப்படி பாய் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன் பாய். வாங்க பாய், வாங்க பாய்.
என்ன உன் மழை அவங்க ஊர்ல?
ஆமாம் பாய், 2 நாளாக முத்தூர் விழுந்துட்டு இருக்கு பாய்.
ஏய் ராஜப்பாட்டு ரங்கதுரை, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமான்னு சொல்கிறா.
ஆ, சின்ன பையன். ஆ, நல்லா இருக்கியா?
வாங்க இந்த பக்கம் வாங்க.
ஆமா, முழிக்கான். என்னடா ஆமா, நீங்க எப்படி இருக்கியா?
அண்ணா இந்த பக்கம் வாங்க. நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா, அவங்க அம்மாவா?
ஆமாம் ஆமாங்க பாய், ஆமாங்க பாய். அவங்க மனைவி.
ஆ வாங்க, உள்ள உட்காருங்க.
வாங்க பாய், வாங்க பாய்.
எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன் பாய். நீங்கள் வாங்களா பாய்?
அம்மா ஓடுது.
சரி பாய், வரவேற்கிறேன் பாய் எங்களோட ஊருக்கு.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக பாய்.
185 கிலோமீட்டர் விழுந்துருக்கு உங்க ஊருக்கு.
அவங்க கயல்பட்டினது என்னங்க பாய்?
ஆமா,
185 கிலோமீட்ரு. கிட்டத்தட்ட 3 மணி நேரத்தில் வந்திருக்கீங்க.
ஆமா
2.5 மணி நேரம் சொல்ல போனால்.
ஆமா. நான் சுலோகத்தான வரேன், மழை இருக்கு.
மழை. ஓ சரிங்க பாய், சரிங்க பாய், சரிங்க.
லைட் போடுங்க.
மகதீஷ் மகதீஷ்.
மழை.
என்ன மகதி?
மகதி சாமி பேர்.
மகதி சாமி இருக்கோ?
ஆ.
அது எங்க உள்ள சாமி?
அது இந்த கிராமத்துக்குள்ள.
இது
இப்படி இருந்தா உங்களுக்கு லைட். இது என்ன?
இது
இப்பதான் சொன்னேன்.
இப்ப நீங்க சொன்னீங்களா அதான்.
யார் கொடுத்தா?
அதெல்லாம் பள்ளிவாசல். பள்ளிவாசல் போய்
ஒண்ணுமே இல்லைம்மா, நீ என்ன விவரத்தை சொல்லுங்க. தேவையில்லாம இதெல்லாம் போட்டு அந்த பிள்ளை கூப்பிடாதீங்க.
இப்ப இங்க என்ன தெரியுமா செய்வாங்கண்ணே, இப்ப வந்து குழந்தை அழுதுட்டே இருந்துச்சுங்களேன், அழுதுச்சுன்னா உடனே பள்ளிவாசல் கூட்டிட்டு போகணும்.
சரி,
தெற்கு வாசல் இருக்கு பள்ளிவாசல்.
இல்ல அது பிரச்சனை இல்லம்மா, அவங்க ஓதி ஊதுவாங்க, பிரச்சனை இல்லம்மா. இது என்னன்னா நான் கேட்கேன், என்ன இருக்கு உள்ள?
அதுதான் அதுதான் அவங்க அப்படியே அங்க போய் வாங்கி தெரியல. தெரியலையே.
உடைச்சு பாத்துருக்கீங்களா?
அதுல இந்த ஒரு பேப்பரும் இருக்கும், பேப்பர் தான் இருக்கும்.
அதான் அந்த கிராமத்தினுடைய பேரு சோளங்குருணி. இங்கிருந்து மதுரைக்கு ஒரு 15 கிலோமீட்டர் தான். இப்போ அங்கே சிட்டிக்கு தான் போகிறோம். நம்ம போய் இந்த மெயின் பஜார் இருக்கு இல்லையா, வெஜிடபிள் மார்க்கெட்டு, ரெண்டாவது இந்த மட்டன் ஷாப்பு, இந்த மாதிரி போய் இன்னைக்கு ஒரு மட்டன் எடுக்கலாம் போய் அப்படின்னு இருக்கோம். அதனால் வாங்க போகலாம். மட்டன் எடுக்க போய்கிட்டு இருக்கோம் பைக்கில். நம்ம நண்பர் தான், அவர் தான் வண்டி ஓட்டுறாரு. அதாவது மதுரை ஏர்போர்ட்டு பக்கம் இருக்கு. என்ன மார்க்கெட்டு? இந்த கறி கிரி எல்லாமே இது மாதிரி.
அங்கே மீன் விற்பாங்க.
ஏன்னா
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது மட்டன் ஷாப்பு, எல்லாமே மட்டன் ஷாப் தான்.
மட்டன்
ஆமாம் புரியுது. சோளங்குருணி, மதுரை ஏர்போர்ட் ரோடு எல்லாமே கம்ப்ளீட்டு. ரோட்டுக்கு சைடில் ஓரமாகவே இருக்குது market. Boat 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 boat. போலாம் ரைட். எல்லாமே ஃப்ரெஷ் வெஜிடபிள். இது ஒரு சந்தை ரோட்டு ஓரமா. மதுரை
மதுரை
ராஜ்குமார் தெரு மதுரை வந்திருக்கேன். அவர் கூட மட்டன் எடுக்க வந்தேன். எல்லாமே பாய் கடை தான் இருக்குங்க. ஒரு கிலோ வந்து 1000 ரூபாய். ஆமாம், அது பிபி அது வேண்டாம். இது வந்து 1000 ரூபாயா மட்டனு பார்த்துக்கிறேங்க. விலை தெரியாத ஆள் பார்த்துக்கிறேங்க. காயல்பட்டணத்தில் 800-900 ரூபா. எலும்பு போட்டால் அது வேறு ரேட்டு. இது எலும்பு இல்லாதது 1000 ரூபாய் கிலோ. நேரடியாக மட்டன் கடையிலேயே நின்று பேசுகிறேன், பார்த்துக்கிறேங்க. அப்போ ஒரு 700 ரூபா 800 ரூபா சம்பளம் உள்ள ஆட்கள்லாம் ஒரு ஆசைக்கு சாப்பிடணுன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஒரு 1/4 கிலோ அரை கிலோ வாங்கிட்டு போய் சாப்பிடுவாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா விலைவாசி எப்படி இருக்குங்கிறத அதுதான் இந்த வீடியோ வெட்டுறாங்க, பார்த்துக்கலாம். அது மீன் கடை தெரியுதா? அது மீன் கடை. ஆமாம், மீன் கடை. 2 கிலோ போட்டு அரை கிலோ கட் பண்ணி வச்சுருவாங்க. இது எந்த ஊரில் உள்ளது? பரமக்குடியா?
இங்கே ஏர்போர்ட் பக்கத்தில் பாய்.
அதாவது இந்த கிழங்கு இருக்கு பற்றியெல்லாம் காட்டுங்க. இது வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்கிறோம், அப்படிதானே?
ஆமாம், மரவள்ளி கிழங்கு.
இதை வந்து சிலவங்க அப்படியே எடுத்து பச்சையாக சாப்பிடுவாங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க பாய்.
ஆனால் அதில் ஒரு விஷம் இருக்குது.
எஸ் ஆ.
ஆமாம், இந்த மரவள்ளி கிழங்கை மட்டும் பச்சையாக சாப்பிடவே கூடாது, புரியுதா?
ஆ.
இதில் கண்டிப்பாக ஒரு விஷம் இருக்குது.
ஆ.
அதனால தான் அந்த மரவள்ளி கிழங்கை அவிச்சு சாப்பிட்றது.
ஆ.
சக்கரவள்ளி கிழங்கு இன்னைக்கு பச்சையாக தின்னாலும் விஷம் கிடையாது, புரியுதா?
விஷம் கிடையாது.
இது விவரம் தெரிலன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போகும்போது கேட்டுக்கிறீங்க என்னன்னு.
சரிங்க பாய். ம். ஆ சரிங்க பாய், சரிங்க பாய், சரிங்க.
ஆமாம், அப்போ எவ்வளோ ஆச்சு?
இருங்க பாய், நான் கொடுக்குறேன் பாய்.
அப்படியே வைங்க, நீங்கள் அதெல்லாம் பேசாதே. இப்போ 100 ரூபா இருக்கா? கொய்யா எவ்வளோ?
கிலோ 100.
அது சீனி கொய்யாவா எப்படி?
சீனி கொய்யா தான், காய் சூப்பரா இருக்கு.
இல்லை, அப்படி சாப்பிடுறதா? ஒரு கிலோ கொடுப்போம். ரொம்ப
கிழங்கு கிலோ 50 ரூபா.
இது எவ்வளோண்ணா?
அது கிலோ 150.
ஆ புரியுது பாய், சோத்து கொய்யா.
அது வந்து வெள்ளை சீனி கொய்யா, இதுதான் நாட்டு கொய்யா.
ஆ.
உள்ள சோப்பா இருக்கா?
இருக்கு இருக்கு பாய்.
எவ்வளோக்கா? கிலோ 100 ரூபா. பாலாஜி ஒரு
மார்க்கெட் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஊருக்குள்ள வந்தாச்சு. ஐயா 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 போங்க. அந்த மரம் இருக்குன்னாலே அந்த கூலிங் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. ஏன்னா ஆமா, கிளீனா வருவேன்.
ஆமாங்க பாய்.
ஆ right right right. ஆ போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு. உங்க அம்மா தானா?
ஆமாம்.
தான் நிக்கானா பையன். டேய், மறுபடியும் நீ சாப்பிட்டானே, மறுபடியும் சாப்பிட்டான் ஐயா, மறுபடியும் வாங்கி சாப்பிட்டான்.
ஆமாம், அடுக்கி போடுறாங்க பாரு.
ஐயோ, உன்னை சாப்பிடாதேன்னு சொன்ன அந்த இனிப்பை போட்டு சாப்பிடாதடா. உங்க அம்மையை சொல்லணும் முதல்ல, இல்லையா? என்னடா முழிக்க?
சாப்பிட்டியா பாண்டி?
அவனுக்கு அந்த இது நாக்கு ருசியாகி போச்சு. எசன்ஸை ஊற்றி எதையாவது கொடுத்துட்றானுங்க. ஆ ம் சரி, நீ போட்டுமா?
ஆ சரி. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இது உங்க தம்பி பொண்டாட்டியா?
ஆ தம்பி ஒய்ஃபு பாய்.
ஆ. டேய், உன்னை எத்தனை தடவை சொல்கிறேன், அந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடாதடா, பழம் வாங்கி சாப்பிட்றான்னு சொன்னேன். என்னடா திருப்பி திருப்பி நீ அதையே சாப்பிட்ற? இங்கே வா, உன்னை உலகம் ஃபுல்லாக உன்னை கொண்டு போயிடுறேன் இன்னைக்கு பாரு. வண்டி அவன் பாரு, நீ கமான்ஸில் நீ என்ன பாடுபட போறேன்னு பாடுறா. பாலா, நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கியாத என்ன? அவ்வளோ சாக்கிரியம் தான் அது. இங்கே பாருங்க. ஆ என்னத்துக்குடா நீ அதை சாப்பிட்ற? உங்க அம்மைக்கு ரெண்டு அட்டியை போட்டா சரியா இருந்தா நீ திருந்திருவ. சிரிக்க.
சிரிக்கான என்ன சொன்னாலும் சார் நீ பயங்கரமான ஆள்றா நீ. சரி போமா.
ஆ வாங்க பாய். பாய் உள்ளே வாங்க.
கிராமமே சோலையாத்தான் இருக்கேன்னா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கய்யா உட்கார்ந்தா.
ஆமாம் பாய். பாய் உள்ளே வாங்க.
ஆமா, போயிட்டு என்னடா
ஆ பாய்.
வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணி எனக்கு அனுப்பு.
என்னடா ஏய் வரியா?
மாமாக்கு பாய் சொல்லு.
பாய் சொல்லு. பாய்
அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவான். அனுப்பிவிடுனா கரெக்டாக அனுப்பிவிடுறான்.
சொல்லு, பாய் சொல்லு. இன்னும் சொல்லு, இன்னொரு சொல்லு,
வரியாடா ஊருக்கு?
ஊருக்கு வர்றீங்களான்னு கேட்குறாங்க.
பாய் சொல்லு.
இன்னொரு நாள் வர.
இந்தா ஆ வந்து
சரி ஓகே. அவன் மூடு இப்போ அதுல இருக்கு.
ஆமா ஆமா.
செல்லு.
என்ன சரி பாலா வேற என்னப்பா?
ஆ சரிங்க பாய். ஆ சரி பாய், பார்த்து நல்லபடியாக பார்த்து போயிட்டு வாங்க பாய்.
சரி ஓகே.
சரிங்க பாய்.
ஓகே மக்களே, நான் வந்தேன் ஒரு சப்ஸ்கிரைபர் தான், நல்ல நண்பர்.
ஆ.
அவர் வீட்டில் நம்ம சந்திச்சிருக்கோம். மதுரை போயிருக்கேன். வீடியோ நல்லபடி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைத்தி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.